Sridhar Vembu Qualcomm பணியை விட்டுவிட்டு சொந்தமாக தொழில் தொடங்கியதின் உத்தேசமே இந்தியாவிலேயே தனது தயாரிப்புகளை உருவாக்கி ஒரு சாதனை செய்து காட்ட வேண்டும் என்பதால்தான் என்பதை நாம் முன்பே பார்த்தோம். அதன்படி அவர் இன்று ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை வெற்றிகரமாக உலவ விட்டிருக்கிறார். அவர் அடிக்கடி கூறும் ஊக்க வாசகம் made in India, made for the world என்பது. மற்ற நாடுகளின் தயாரிப்புகளை நாம் வாங்கி இங்கே அதை உபயோகிப்பதை விட்டுவிட்டு நமது தயாரிப்புகளை உலக நாடுகள் வாங்கி உபயோகிக்கும் அளவுக்கு நாம் உயர வேண்டும் என்ற அவரது கனவை அவர் நனவாக்கியது இந்திய சாஃப்ட்வேர் சரித்திரத்திலேயே ஒரு மகத்தான சாதனை. ரெண்டாயிரத்தி ஓராம் வருடம் டாட் காம் வர்த்தகம் வெடித்துச் சிதறியதை அடுத்து டாட் நெட் உலகமும் நழுவத் தொடங்கியது. அந்த தருணத்தில் நூத்தி ஐம்பது வாடிக்கையாளர்களை கொண்டிருந்த zoho தடால் என்று மூன்று வாடிக்கையாளர்கள் என்ற நிலைக்கு பாதாளத்தில் வீழ்ந்தது. சாஃப்ட்வேர் வல்லுநர்கள் வேலையின்றி தவித்தனர். நிறுவனம் பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுத்தாக வேண்டும். அதை தவிர சில கட்டாய செலவுகளையும் செய்தாக வேண்டும். இந்த குழப்பமான சூழ்நிலையிலும் Sridhar Vembu ஒரு விஷயத்தில் தீர்மானமாக இருந்தார். அது நிறுவனத்தை எந்த காரணத்தைக் கொண்டும் விற்றுவிடாமல் இருப்பது என்பது. துன்பங்கள் சூழும்போதுதான் ஒரு வெற்றியாளனின் அறிவு இன்னும் வெறியுடன், வேகமாக, இன்னும் ஆற்றலோடு செயல்படும். அதுதான் இங்கேயும் நடந்தது. புதிய பரிமாணங்களை ஸ்ரீதரின் மனம் யோசித்தது. சில தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்களில் வெளிநாட்டிலிருந்து சில மென்பொருட்களை இறக்குமதி செய்து விற்க வேண்டியிருந்தது. ஆனால் ஸ்ரீதரின் மனம் குறுக்கு வழியில் ஏதோ சம்பாதித்து காலத்தை தள்ளுவதை விட கடினமான வழியானாலும் உழைத்து வெற்றி காண்பதிலேயே குறியாக இருந்தது. அவரது பணியாளர்கள் அவரது குறிக்கோளையும் தொழிலில் அவருக்கு இருந்த வேட்கையையும் புரிந்து கொண்டனர். வெகு விரைவிலேயே அருமையான தயாரிப்புகளை உண்டாக்கி வெளியிட்டனர். தாங்கள் இறக்குமதி செய்த அதே நாட்டின் நிறுவனங்களுக்கு அவர்கள் ஜோஹோவின் தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்து தங்கள் திறனை வெளிப்படுத்தினர். ஜோஹோவின் வர்த்தகத்தில் முதலிடம் வகிப்பது அமெரிக்கா, அடுத்தது இங்கிலாந்து, மூன்றாவதாக இருப்பது இந்தியா. இருபது ட்ரில்லியன் பொருளாதாரமாக விளங்கும் அமெரிக்காவை ஒப்பிடுகையில் இந்தியாவின் பொருளாதாரம் மூன்று ட்ரில்லியன்களே. ஆனால் Sridhar Vembu உறுதியாகச் சொல்கிறார், இன்னும் ஐந்து வருடங்களுக்குள் ஜோஹோவின் இந்திய வணிகம் அதனது அமெரிக்க வர்த்தகத்தை கடந்து முதலிடத்திற்கு வந்துவிடும் என்று. இன்டர்நெட்டை அடிப்படையாக வைத்துக்கொண்டு சாஃப்ட்வேர் பயன்பாடுகளை விற்றுக்கொண்டிருக்கும் இந்திய நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகத்தின் மொத்த விற்பனையாக பரிணமிக்கக்கூடிய நூத்தி இருபது பில்லியன் டாலர் வர்த்தகத்தில் சுலபமாக பத்து பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள வர்த்தகத்தை தங்கள் சட்டைப்பையில் போட்டுக்கொள்ளலாம் என்று ஆணித்தரமாக கூறுகிறார் Sridhar Vembu. அவருடைய லட்சியத்திற்கு ஓர் எல்லையே இல்லை.
சீனாவில் தனது செயல்பாடுகளை தொடங்குகையில் அங்கே எல்லா விஷயங்களையும் அவர்களது சீன மொழியிலேயே உருவாக்க வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை அவருக்கு ஒரு பிரச்சனையாகவே தோன்றவில்லை. என்ன, ஒரு நூறு சீன பணியாளர்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும், அவ்வளவுதானே, செய்துவிட்டால் போகிறது. ஆங்கிலத்திலிருந்து சீன மொழிக்கு மொழிபெயர்ப்பு செய்தார்கள். கதை முடிந்தது. சென்னை பணியாளர்கள் ஆதரவு கொடுக்க, சீன பணியாளர்கள் விற்பனை இயந்திரத்தை முடுக்கிவிட ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக நிறைவேறியது. இப்போது zoho இந்தியாவில் உருவாக்கி உலக மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வரும் தயாரிப்புகளை குறித்து பார்ப்போம். மேனேஜ் இன்ஜின் ரெண்டாயிரத்தி மூணில் zoho தயாரித்த மேனேஜ் இன்ஜின் என்ற தயாரிப்பு ஒரு நிறுவனத்தின் ஒட்டுமொத்த ஐடி மேலாண்மையை நடத்தி தரக்கூடிய வன்மை வாய்ந்தது. நிறுவனத்தின் தேவைக்கேற்ப செக்யூரிட்டி சாஃப்ட்வேர்களை அமைத்து கொடுத்து மொத்த ஐடி கட்டமைப்பையே கட்டிக்காக்கக்கூடிய திறமை வாய்ந்ததாக இதன் பயனர்களால் கருதப்படுவது. இன்று மூன்று லட்சத்திற்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் ஆர்வத்துடன் உபயோகிக்கும் தயாரிப்பு இது. வர்ச்சுவல் ஆஃபீஸ் ரெண்டாயிரத்தி நாலில் zoho கிளப்பிவிட்ட ராக்கெட் இது. நீங்கள் எங்கிருந்தும் எந்த சமயத்திலும் எந்த கம்ப்யூட்டர் முன்பும் அமர்ந்து கொண்டு எந்த பிரவுசரை வேண்டுமானாலும் உபயோகித்து உங்கள் அலுவலக வேலையை கவனிக்கலாம். சமீபத்தில் புயல் போல் வந்து சென்ற கோவிட் காலத்தில் நிறுவனங்கள் பணியாளர்களை எங்கிருந்து வேண்டுமானாலும் பணி செய்யுங்கள் என்று சொன்னதை கேட்டிருக்கிறோம். நினைத்து பாருங்கள், அதற்கு பதினாறு வருடங்களுக்கு முன்பே இந்த வசதியை எண்ணி பார்த்து செய்து முடித்த ஜோஹோவின் தீர்க்க தரிசனத்தை எப்படி பாராட்டினாலும் தகும். zoho ரைட்டர் ரெண்டாயிரத்தி ஐந்தில் வெளிவந்தது. எம்எஸ் வேர்டுக்கு, அதாவது மைக்ரோசாஃப்ட் வேர்டுக்கு போட்டியாக இன்றும் வெற்றிகரமாக பவனி வந்து கொண்டிருக்கிறது. அதே வருடத்தில் வெளிவந்த zoho சிஆர்எம் முதன் முதலாக இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் தொடர்பு மென்பொருள். இத்தகைய சாஃப்ட்வேர் தயாரிப்புகள் எல்லாம் சிலிக்கான் வேலியின் ஏகபோக உரிமை என்ற நிலையை தவிடுபொடியாக்கிய விஷயம் இது. ஒரு நிறுவனத்தின் விற்பனையை மிக திறமையாக முன்னேற்ற உதவும் இந்த சாஃப்ட்வேர் ஜோஹோவின் மிக முக்கியமான அஸ்திரமாக இன்றும் விளங்குகிறது. zoho யூனிவர்சிட்டி உருவாகியதும் இதே வருடம்தான். கல்லூரி படிப்பு என்பது வெறும் ஏட்டுச் சுரைக்காயாக இருந்த காலத்தில் பிளஸ் டூ கூட தேராத மாணவர்களை சரியான பயிற்சியின் மூலம் வல்லுநர்களாக மாற்ற முடியும் என்பதை Sridhar Vembu நிரூபித்த நிகழ்வு இது. ரெண்டாயிரத்து ஆறில் zoho அசுர வேகத்தில் இயங்கி தயாரிப்புகளை உருவாக்கி இணைய சந்தையை கலக்கியது. Sridhar Vembu சாதனை வாழ்க்கை. ஆசிரியர் ஜி எஸ் சிவகுமார். உங்களுக்காக வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்குவது Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம்.
Sridhar Vembu சாதனை வாழ்க்கை. அத்தியாயம் எட்டு. இந்திய தயாரிப்பு உலகத்தின் தேவைகளுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகத்தின் மொத்த வர்த்தகத்தில் இந்திய சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் பத்து பில்லியன் டாலர்களை சம்பாதிக்க முடியும். Sridhar Vembu. அப்போது வந்தவைதான் எம்எஸ் மற்றும் எக்ஸல்லை கலக்கிய zoho ஷீட் கிரியேட்டர் என்று வெளியிடப்பட்ட மிக குறைந்த அளவில் குறியீடுகள் கொண்ட பிளாட்ஃபார்ம். இதில் எந்தவிதமான ஆப்பையும் தன் தேவைக்கேற்ப உருவாக்கிக் கொள்ளலாம். அடுத்து zoho பயனர்களுக்கு காட்டிய ஷோவிற்கு zoho ஷோ என்றே பெயர். இது ஆன்லைனில் பிரசன்டேஷன் செய்வதற்கான சாஃப்ட்வேர். zoho ப்ராஜெக்ட்ஸ் ஒட்டுமொத்த ப்ராஜெக்டையே சகஜமாக நிர்வகிக்கக்கூடியது இது. ஏபிஐ என்பவை ஒன்றுக்கு மேற்பட்ட சாஃப்ட்வேர்களை ஒன்றோடு ஒன்று பேச வைப்பது. இதே வருடத்தில்தான் ஜோஹோவும் இந்த பணியில் உற்சாகமாக இறங்கி மார்க்கெட்டை அசர வைத்தது. ரெண்டாயிரத்தி ஏழில் zoho மீட்டிங் வெளிவந்தது. வெபினார், வெப் கான்ஃபரன்சிங் என்பவையெல்லாம் அப்போதே zoho செய்த புரட்சி என்பதை நினைக்கும் போது மலைப்பாக இருக்கிறது. அப்போது வெளிவந்ததுதான் zoho டாக்ஸ் எனப்படும் ஃபைல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஒரு நிறுவனத்தின் அனைத்து அப்ளிகேஷன்களையும் ஒரே கூரையின் கீழ் நிர்வகிக்க வந்ததுதான் zoho business. ரெண்டாயிரத்தி எட்டில் zoho பத்து லட்சம் பயனர்களை பெற்று மகத்தான சாதனையை புரிந்தது. அப்போது உருவானதுதான் zoho இன்வாய்ஸ், அதாவது ஆன்லைனிலேயே இன்வாய்ஸ்களை தயாரிக்கும் வழி. அடுத்தது ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட், அதற்கென பிறந்ததுதான் zoho people. ஜிமெயிலுக்கு போட்டியாக அன்று வெளிவந்ததுதான் zoho mail. இதன் சிறப்பு அம்சம் போலி அஞ்சல்களை களையெடுத்து வைரஸ் புகாத கோட்டையாக அமைக்கப்பட்டிருப்பதுதான். இந்த பிரிவை ஸ்ரீதரின் சகோதரி திருமதி ராதா வேம்பு மிக திறமையுடன் நடத்தி வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அக்கவுண்டிங் விஷயங்களுக்காக வெளிவந்தது zoho books. அப்போதுதான் Sridhar Vembu தனது அலுவலகத்தை தென்காசிக்கு மாற்றி சாஃப்ட்வேர் சாதனையாளர்கள் சரித்திரத்திலேயே ஒரு புரட்சியை உண்டாக்கினார். ஜோஹோலிக்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் முதன் முதலாக அமெரிக்காவில் ஜோஹோவின் பயனர்களுக்கான மாநாட்டுக்கு இட்ட பெயர்தான் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வரிசையாக புது புது அஸ்திரங்கள் Zoho Connect, Zoho Survey, Zoho Vault, Zoho Contact Manager என்று. இதில் zoho வால்ட் என்பது ஒரு நிறுவனத்தின் கடவுச்சொற்களை பத்திரமாக எப்படி பாதுகாத்து நிர்வகிப்பது என்பது மட்டுமல்லாது, எப்படி ஸ்பாமோ வைரஸோ நிறுவனத்தின் கட்டமைப்பை குலைத்து விடாமல் காப்பது என்பது பற்றியும் ஆகும். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஜோஹோவின் பயனர்கள் ஒன்றரை கோடியை தாண்டியது. அப்போது அறிமுகப்படுத்தப்பட்டவை Zoho Expense, Zoho Showtime, Zoho Inventory போன்றவை.
ஒரு நிறுவனத்தின் முதுகெலும்பு அது அதன் உற்பத்தி பொருட்களை எந்த அளவுக்கு ஸ்டாக் வைத்திருப்பது என்பது. அது மட்டும் சரியாக இல்லை என்றால் எப்படிப்பட்ட சரக்காக இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான கஸ்டமர்களுக்கு செல்ல முடியாமல் மார்க்கெட் இமேஜை இழந்து முடங்கிவிடும் அபாயம் உண்டு. அதை தவிர்க்க உதவும் தோழன்தான் இந்த zoho இன்வென்டரி. ரெண்டாயிரத்தி பதினாறில் கடந்த மைல்கல் zoho இரண்டு கோடிக்கும் அதிகமான பயனர்களை பெற்று பொலிந்தது. அப்போதுதான் தங்களுக்கேயான டேட்டா சென்டர்களை உருவாக்கி நிமிர்ந்து நின்றது zoho. மிக முக்கியமான அடுத்த லான்ச் zoho ஒன் ஆத். அதாவது பயனர் பெயர், கடவுச்சொல் இவை இல்லாமல் கணினியின் உள்நுழைய செய்யக்கூடிய வழியை போதித்தது zoho. பல காரணிகளைக் கொண்டு அங்கீகாரம் செய்வதை தவிர்க்க ஒரு ஸ்மார்ட் வழியை கண்டுபிடித்து வெளியிட்டார் Sridhar Vembu. ரெண்டாயிரத்தி பதினேழில் zoho கொண்டு வந்த மெகா ரிலீஸ் zoho ஒன். இதை வைத்துக்கொண்டு ஒரு நிறுவனம் தனது வர்த்தகத்தை நடத்திவிடலாம். சிக்கலான வழிமுறைகளை வைத்துக்கொண்டு அல்லாடும் நிறுவனங்களுக்கு zoho கொடுத்த பரிசு ஒரு முழுமை நிறைந்த ஆபரேட்டிங் சிஸ்டம் இது. கடிகார முட்கள் சுற்றுவதைப் போன்று இது தன்னிச்சையாக ஒரு நிறுவனத்தின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய வல்லது. நிறுவனம் தனது சக்தி முழுவதையும் வேறெதிலும் விரயமாக்காமல் தனது குறிக்கோள்களை அடைவதில் செலுத்தினாலே போதும். அதே சமயத்தில் வெளிவந்ததுதான் zoho finance. Accounting என்று ஒரு சிறிய வட்டத்திலிருந்து நிறுவனத்தின் மொத்த பொருளாதார சூழலையே கைக்குள் வைத்திருக்கும் கலை இது. நிறுவனத்தின் உற்பத்தி திறனை மேம்படுத்தும் zoho work place. நிறுவனத்தின் அனைத்து தொடர்பு சாதனங்களும் ஒரே இடத்தில் தோன்றி பயனர்கள் முடிவுகளை எடுப்பதற்கு உதவும் இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் அடுத்து முக்கியமான மைல்கல். ஜோஹோவின் பயனர்கள் எண்ணிக்கை மூன்று கோடியை கடந்தது. டேட்டா என்பவை ஒரு காடு போல, அதில் புகுந்து அவை காண்பிக்கும் விஷயங்களை ஆராய்ந்து அதிலிருந்து நாம் எடுக்க வேண்டிய முடிவுகளை அந்த காட்டிலிருந்து கிடைக்கும் வளங்கள் எனக் கொள்ளலாம். இப்படி டேட்டாக்களை அனலைஸ் செய்வதற்கென்றே புறப்பட்டு வந்த வாகனம்தான் zoho அனலிட்டிக்ஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜோஹோவின் பயனர்கள் எண்ணிக்கை ஆறு கோடியை கடந்தது. அது மட்டுமல்ல, தங்களது மின்சார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள ஐந்து மெகாவாட் சோலார் எனர்ஜி களம் ஒன்றை நிறுவியது zoho. ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் என்ற அசுர சக்தி உலகத்தையே புரட்டி போட்டது. ஆனால் zoho அசராமல் தனது அடுத்த இலக்கான ஆறு கோடி பயனர்கள் எண்ணிக்கையை அசால்ட்டாக எட்டி காண்பித்தது. ஃபோர்ப்ஸ் இந்தியா தனது கவர் ஸ்டோரியில் ஸ்ரீதர் வேம்புவின் கிராம வளர்ச்சி திட்டங்களை புகழ்ந்து பாராட்டியது. வீட்டிலிருந்தே வேலை என்ற கலாச்சாரம் கோவிட் கைங்கரியத்தால் உண்டாக அந்த விஷயத்தில் ஏற்கனவே பழம் தின்று கொட்டை போட்டிருந்த zoho ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதற்கும் ஓர் எளிய வழியை காண்பித்தது. zoho click மூன்று புள்ளி பூஜ்ஜியம் வாயிலாக. Zoho marketing plus, Zoho payroll three போன்றவை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அவதாரம் எடுத்தன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் zoho பப்ளிஷ் புறப்பட்டு வந்து சங்கிலி தொடர் ஸ்டோர்கள், பிரான்சைஸ் நிறுவனங்கள் போன்றவை தங்களது ஆன்லைன் சாமர்த்தியத்தை வர்த்தக டிரெக்டரிகளில் பதிப்பித்து இமேஜை கூட்ட உதவியது. அது மட்டுமல்ல, செயற்கை அறிவை கொண்டு மேம்படுத்தப்பட்ட zoho கிளிக் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் வெளியிடப்பட்டு பயனர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. தற்போது zoho பத்து கோடி பயனர்களை தன்பால் ஈர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படியாக ஐம்பத்தி ஐந்துக்கும் மேலான ஆப்களை தயாரித்து வெளியிட்டு மற்ற பெரு நிறுவனங்களான மைக்ரோசாஃப்டுக்கும் கூகுளுக்கும் சேல்ஸ்ஃபோர்ஸுக்கும் கடும் போட்டியாக இருக்கிறார் Sridhar Vembu. எங்களது கிளவுட் ஸ்வீட், அதாவது zoho கிளவுட் ஸ்வீட், இருப்பனவற்றிலேயே மிகவும் ஆழ்ந்தது, அகன்றது என்று பெருமையுடனும் அவர் கூறுகிறார். எங்களுடைய வாடிக்கையாளர்கள் தங்களுடைய வர்த்தகத்தின் எண்பது சதவிகித செயல்பாடுகளை ஜோஹோவை வைத்துக் கொண்டுதான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மீதமுள்ள இருபது சதவிகித பணிகளுக்காகவும் நாங்கள் தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று தங்களது திட்டத்தையும் விவரிக்கிறார். பதினாறு டேட்டா மையங்கள், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள், இருபத்தி ஐந்து வருடங்களுக்குள் ஜோஹோவின் வளர்ச்சி மலைப்படைய வைக்கிறது. ஓர் இந்திய நிறுவனத்தின் வளர்ச்சியை காணும்போது இந்தியர்களாகிய நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது.
வணக்கம் மக்களே, இது Sri Srinivasa, Tamil audio books dot com, Tamil audio books channel. Tamil audio books சேனலுக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த சமயத்தில் தமிழ் ஆடியோ புக்ஸின் இதர படைப்புகளான தமிழ் ஒலி புத்தகங்கள், நாவல்கள், சிறுகதைகள் பற்றிய ஒரு சிறிய அறிமுகம் இதோ. ஸ்ரீ ஸ்ரீனிவாசாவின் குரலில் அமரர் கல்கியின் பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், தமிழ்தாத்தா டாக்டர் உவே சாமிநாத ஐயர் அவர்களின் சுயசரிதையான என் சரித்திரம், சுதந்திர போராட்ட வீரரும் தியாகியுமான திரு ராஜவேலு ஐயா அவர்களின் காதல் தூங்குகிறது, ஆசிரியர் கவாகம்ஸ் அவர்களின் ப்ராஜெக்ட் டக், ஆசிரியர் மதுரகவி ஐயா அவர்களின் தொகுப்பான சரித்திரம் போற்றும் சந்திப்புகள், உபய வேதாந்த ஸ்ரீ ஏ பி என் சுவாமி அவர்களின் யமுனை துறைவர் திருமுற்றம், சரித்திர நாவல், கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி பதினொன்று வரை காஞ்சி வரதன் சன்னதியில் நடைபெற்ற சரித்திர சம்பவங்களின் கற்பனை படைப்பு, ஸ்ரீ ராமானுஜ திக்விஜயம், அத்திவரதர் வைபவம். தலைசிறந்த எழுத்தாளர் புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை தொகுப்பு மூன்று, ஆசிரியர் ஆதவனின் சிறுகதை தொகுப்பு ஒன்று மற்றும் பல.
எமது தமிழ் ஆடியோ புக்ஸ் குழுவில் இருக்கும் மற்ற வாசிப்பாளர்கள் வாசித்த சில நாவல்கள் பற்றிய தகவல்களில் சில. ஷாலினி லிங்கேஸ்வரன் அவர்கள் வாசிப்பில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் வேருக்கு நீர், ஆசிரியர் லாசாரா அவர்களின் சிறுகதை தொகுப்பு மற்றும் தலைசிறந்த எழுத்தாளரான புதுமைப்பித்தன் அவர்களது சிறுகதை தொகுப்புகள் ஒன்று மற்றும் இரண்டு, ஆசிரியர் நா பார்த்தசாரதி அவர்களின் கபாடபுரம், தலைசிறந்த எழுத்தாளர் லாச ராமாமிர்தம் அவர்களின் அபிதா மற்றும் எமது குழுவில் இருந்து பாலாஜி பட்டாபிராமன் அவர்களது வாசிப்பில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற சமுதாய வீதி ஆசிரியர் நா பார்த்தசாரதி அவர்கள் எழுதியது மற்றும் நான்சி மெர்வின் அவர்கள் வாசித்த ஆசிரியர் நா பார்த்தசாரதி அவர்களின் வஞ்சிமாநகரம். மேலும் புத்தகத்தை பற்றிய விவரங்களை Tamil audio books dot com வலைதளத்திலும் காணலாம். தங்களின் கருத்துக்களை Tamil audio books at Gmail dot com என்ற முகவரியில் தெரியப்படுத்தவும். T A M I L A U D I O B O O K S at Gmail dot com Tamil audio books at Gmail dot com. தொடர்ந்து நாம் கதைக்குச் செல்வோம், வாருங்கள். நன்றி, வணக்கம்.